இலங்கையின் முதற்தர சுற்றுலாத்தலம் ரீச்சாவின் மாபெரும் உணவு திருவிழா செப்டம்பர் மாதம் ஐந்து, ஆறு மற்றும் ஏழாம் தேதிகளில் இன்றைய டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு நீதி கோரிய போராட்டம். பேதங்களை புறந்தள்ளி ஒத்துழைக்குமாறு உறவுகள் கோரிக்கை. செம்மணிக்கு நீதி கோரிய கையெழுத்து போராட்டம். தமிழ் தேசிய கட்சிகள் ஒன்றிணைந்து கூட்டாக ஆதரவு. ரணிலின் கைதை கண்டித்து எதிர்க்கட்சித் தலைவர்கள் கூட்டறிக்கை. அரசியல் நோக்கம் கொண்ட நடவடிக்கை எனவும் விமர்சனம். ராணுவ முகாம்களை அகற்றக் கோரி பருத்தித்துறையில் பாரிய போராட்டம். ஆதரவு வழங்காத தேசிய மக்கள் சக்தி. கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகங்களில் காதல் திருமணங்களை செய்ய இடமளிக்கப்படும். ஆணவ கொலைகள் குறையவில்லை எனவும் விசனம். இஸ்ரேலின் தாக்குதலில் மேலும் நான்கு ஊடகர்கள் கொலை. வைத்தியசாலை மீதான தாக்குதலுக்கு வலுக்கும் கண்டனம்.
தொடர்வது விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் பருத்தித்துறையில் உள்ள இராணுவ முகாம்களை அகற்ற வலியுறுத்தி இன்று பாரிய போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. வர்த்தகர்கள் பொதுமக்களை ஒன்றிணைத்து முன்னெடுக்கப்பட்ட இந்த போராட்டத்தில் கட்சி பேதமின்றி தமிழ் அரசியல்வாதிகளும் பங்கேற்றிருந்த போதிலும் தேசிய மக்கள் சக்தியினர் மாத்திரம் இதை புறக்கணித்தனர்.
பருத்தித்துறை நீதிவான் நீதிமன்றத்துக்கு சொந்தமான நிலம் மற்றும் தபால் நிலையத்துக்கு சொந்தமான கட்டடம் ஆகியவற்றை ஆக்கிரமித்து பருத்தித்துறை துறைமுக பகுதியில் பாரிய ராணுவ முகாம் அமைக்கப்பட்டுள்ளது. இதனால் தபால் நிலையம் பிறிதொரு கட்டடத்தில் இயங்கி வருவதுடன் பருத்தித்துறை நீதிமன்ற வளாகத்தை பருத்தித்துறை நகருக்கு வெளியே இடமாற்றுவதற்கும் முயற்சிகள் இடம்பெற்று வருகின்றன. இந்த நிலையில் பருத்தித்துறை நகரின் முக்கிய அடையாளங்களான நீதிமன்றம், தபால் நிலையம், வெளிச்ச வீடு ஆகியவற்றை அந்தந்த இடங்களிலேயே இருப்பதை உறுதிப்படுத்தும் வகையிலும் அந்த பகுதிகளை ஆக்கிரமித்து அமைக்கப்பட்டிருக்கும் இராணுவ கடற்படை முகாம்களை அகற்றுமாறு கோரியும் இன்று போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. பருத்தித்துறை நகரசபை தவிசாளர் டக்ளஸ் போல் தலைமையில் பருத்தித்துறை நகரை பாதுகாப்போம் என்ற துணைப்பொருளில் இந்த போராட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. பருத்தித்துறை துறைமுகத்தடியில் இருந்து காலை எட்டு முப்பது அளவில் ஆரம்பமான இந்த போராட்டம் வடமராட்சி வடக்கு பிரதேச செயலகம் வரை சென்று அங்கு இராணுவ முகாம்களை அகற்றுமாறு கோஷம் எழுப்பப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பருத்தித்துறை தபால் அலுவலகம், பருத்தித்துறை நகரின் வரலாற்று சிறப்புமிக்க வெளிச்ச வீடு, நூற்றாண்டு காலமாக இருக்கும் பருத்தித்துறை நீதிமன்ற காணி ஆகியவற்றிலிருந்து இராணுவத்தினரை உடனடியாக வெளியேற்ற வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகள் அடங்கிய மகஜர் பருத்தித்துறை பிரதேச செயலகத்தில் கையளிக்கப்பட்டது. இதற்கான தீர்வுகள் கிடைக்காத பட்சத்தில் மீண்டும் போராட்டம் தொடரும் எனவும் இன்றைய போராட்டத்தில் பங்கேற்றவர்கள் எச்சரித்துள்ளனர்.
இதேவேளை இனவாத தரப்பினருக்கு துணை போகும் கட்சியை தவிர ஏனைய கட்சிகள் ஒன்றிணைந்து இராணுவ முகாம்கள் அகற்றப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்துள்ளதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன் குறிப்பிட்டார். யாழ்ப்பாணம் பருத்தித்துறையில் உள்ள இராணுவ முகாம்களை அகற்ற வலியுறுத்தி இன்று முன்னெடுக்கப்பட்ட போராட்டத்தில் பங்கேற்று கருத்து வெளியிட்ட போதே அவர் இதனை கூறியுள்ளார்.
ஒரு ஆரோக்கியமான விடயம் என்னவென்று சொல்லி சொன்னால், சகல கட்சிகளும் அந்த சபையிலே அங்கம் வகிக்கக்கூடிய சகல என்பிபியினர் இந்த இந்த இனவாத அனுரகுமார தலைமையிலான NPP இனவாத கட்சியை தவிர, அந்த அனுர இனவாத கட்சிக்கு துணை போகிறவர்களை தவிர ஏனைய கட்சிகள் அனைத்தும் ஒன்றிணைந்து ஒரே குரலிலே இந்த முகாம்கள் அகற்றப்பட்டு இந்த நிலங்கள் விடுவிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றார்கள். இது மக்களுடைய பொருளாதார மேம்பாட்டிலும் ஏனைய பொது சேவைகளை அபிவிருத்தி செய்வதிலும் மிகப்பெரிய இடையூறாக இருக்கிறது. அதனை விட இந்த இன அழிப்பிலே ஈடுபட்ட இந்த ஆயுதப்படைகள் மக்கள் மத்தியிலே இருப்பது என்பது மக்களுக்கு மேலும் மேலும் ஒரு உள நெருக்கடியை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது.
Sri Lanka அரசாங்கம் தாம் வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்ற தவறியுள்ளதாக குற்றம் சாட்டியுள்ள இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன், மக்களுடைய வாழ்க்கையை சீர்குலைக்கும் இராணுவத்தினர் வடக்கு கிழக்கிலிருந்து வெளியேற்றப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார்.
ஒரு அங்குல நிலமேனும் விடுவிக்கப்படவில்லை. இதற்கு முன்னர் நாங்கள் கடுமையாக எதிர்த்த அரசாங்கங்கள் கூட பல ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களை விடுவித்திருக்கிறது. ஆனால் விடுவிப்போம் என்ற கொள்கையோடு இருக்கிறவர்கள், அதை சொன்னவர்கள் ஒரு வருடமாகியும் இன்னமும் அவற்றை விடுவிக்கவில்லை. ஆகையினால்தான் இப்பொழுது குறிப்பாக மக்கள் மத்தியிலே மக்களுடைய வாழ்விடங்களுக்குள்ளேயே இருந்து எங்களுடைய சமூக வாழ்க்கையை சீர்குலைக்கிற வண்ணமாக தொடர்ச்சியாக பிரசன்னமாயிருக்கிற இந்த படையினரை வெளியேற்றுமாறு ஒவ்வொரு இடமாக நாங்கள் குறித்து காட்டி இந்த கோரிக்கையை முன்வைக்கிறோம்.
யாழ்ப்பாணம் செம்மணி புதைக்குழிக்கு நீதி கோரியும் சர்வதேச விசாரணையை வலியுறுத்தியும் எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி முன்னெடுக்கப்படும் போராட்டத்துக்கு இலங்கை தமிழரசு கட்சி மற்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி உள்ளிட்ட தமிழ் தேசிய கட்சிகள் அனைத்தும் ஒன்றிணைந்து தமது ஆதரவை வெளிப்படுத்தியுள்ள முக்கிய நகர்வு ஒன்று இடம்பெற்றுள்ளது.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பங்காளி கட்சிகளான ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன், தமிழீழ விடுதலை கழகத்தின் தலைவர் த சித்தார்த்தன், தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன், சமத்துவ கட்சியின் பொதுச் செயலாளர் முருகேசு சந்திரகுமார், ஜனநாயக போராளிகள் கட்சியின் தலைவர் வேந்தன் ஆகியோருடன் தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் மற்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன் ஆகியோரும் பங்கேற்ற ஊடக சந்திப்பு யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விடுதி ஒன்றில் இடம்பெற்றது. இலங்கையில் பல்வேறு இடங்களில் மனித புதைகுழிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அவற்றில் பெரும்பாலான புதைகுழிகள் வடக்கு கிழக்கில் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர்.
தற்போது செம்மணி மனித புதைகுழிகளில் நூற்று நாற்பதுக்கும் மேற்பட்ட எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளதாகவும் அவற்றில் தொன்னூறு வீதமானவை ஆடைகள் இன்றைய நிலையிலேயே மீட்கப்பட்டுள்ளதுடன் குழந்தைகளின் எலும்புக்கூடுகளும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக அவர்கள் கூறியுள்ளனர். இந்த புதைகுழி சர்வதேச நிபுணர்களின் கண்காணிப்பில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு சர்வதேச விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்தே கையெழுத்து போராட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளது. தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கும் கட்சிகள் அனைத்தும் ஒன்றிணைந்து இந்த போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்தனர். வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியில் பல்வேறுபட்ட உள்ளூராட்சி சபை உறுப்பினர்கள் வடக்கு கிழக்கில் உள்ள அனைவரிடமும் கையெழுத்துக்களை பெற்று சர்வதேச நீதி விசாரணை தேவை என்பதை வலியுறுத்தி கூற வேண்டிய தேவை ஏற்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதற்கு முன்னர் ஐநா சபைக்கு பல்வேறுபட்ட அறிக்கைகள் அனுப்பப்பட்டுள்ள போதிலும் ஒட்டுமொத்த தமிழ் மக்களின் கோரிக்கைகளாக தாம் இந்த விடயத்தினை முன்வைக்க விரும்புவதாகவும் தமிழ் தேசிய கட்சிகளின் பிரதிநிதிகள் கூறியுள்ளனர். அதன் ஆரம்ப கட்டமாக ஒரு கையெழுத்து போராட்டம் ஒன்றினை வடக்கு கிழக்கில் மேற்கொள்வதற்காக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி மேற்கொண்ட தீர்மானத்திற்கு இலங்கை தமிழரசு கட்சி மற்றும் தமிழர் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஆகிய கட்சிகளும் ஆதரவு தெரிவித்துள்ளன. அனைவரும் இணைந்து பொதுவான தமிழ் மக்கள் சம்பந்தமான பிரச்சினை என்ற விடயத்தில் ஒன்று திரண்டு போராட வேண்டும் என்பதை இலங்கை தமிழரசு கட்சி ஏற்றுக்கொண்டுள்ளதுடன் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரும் சில திருத்தங்களுடன் கையெழுத்து போராட்டத்தில் இணைவதாக தெரிவித்துள்ளார்கள் எனவும் சுரேஷ் பிரேமச்சந்திரன் குறிப்பிட்டுள்ளார். எனவே எதிர்வரும் பத்து நாட்களுக்குள் இந்த கையெழுத்து போராட்டத்தை மேற்கொண்டு மக்களிடம் கையொப்பங்களை பெற்று உரிய தரப்பிற்கு அனுப்ப நடவடிக்கை எடுத்துள்ளோம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் செம்மணியில் எதிர்வரும் முப்பதாம் தேதி முன்னெடுக்கப்படவுள்ள வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான நீதி கோரிய போராட்டத்துக்கு பேதங்களின்றி அனைத்து தரப்பினரும் ஆதரவு வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. யாழ் ஊடக அமையத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தின் பிரதிநிதிகள் இந்த கோரிக்கையினை முன்வைத்துள்ளனர்.
சர்வதேச காணாமலாக்கப்பட்டோர் தினத்தை முன்னிட்டு வலிந்து காணாமலாக்கப்பட்டோருக்கு நீதி கோரி எதிர்வரும் முப்பதாம் தேதியன்று வடக்கு கிழக்கில் மாபெரும் போராட்டம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகளின் சங்கம் தெரிவித்துள்ளது. அண்மையில் ஐநா பிரதிநிதி யாழ்ப்பாணம் செம்மணியை பார்வையிட்டுச் சென்றதன் மூலம் நீதிக்கான சமிக்ஞை கிடைக்கும் என நம்பியிருந்த போதிலும் அத்தனையும் தற்போது கலைந்துவிட்டதாக அவர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். ஐநாவின் பிரதிநிதி உள்ளக பொறிமுறையை தம்மீது திணிப்பது போன்று அவரது கருத்து இருக்கின்றது எனவும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளின் சங்க பிரதிநிதிகள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
தாம் சர்வதேச விசாரணையை கோருவதாகவும் அதனையே இன்றும் வலியுறுத்துவதாகவும் அவர்கள் கூறியுள்ளனர். எனவே உள்ளக பொறிமுறையில் தமக்கு நம்பிக்கை இல்லை என கூறியுள்ள வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளின் பிரதிநிதிகள் எதிர்வரும் முப்பதாம் தேதியன்று செம்மணியில் போராட்டம் ஒன்றை வடக்கு மாகாணம் தழுவிய ரீதியில் முன்னெடுக்க உள்ளதாக அறிவித்துள்ளனர். இந்த போராட்டத்திற்கு மத தலைவர்கள், பல்கலை சமூகம், பாடசாலை மாணவர்கள், பொது அமைப்புகள், அரசியல் கட்சிகள் என அனைவரும் பேதங்களற்ற வகையில் ஒன்று திரண்டு போராட்டத்தை வலுப்படுத்த வேண்டும் எனவும் அவர்கள் அழைப்பு விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட தமது உறவுகளுக்கு நீதி கோரி கடந்த பதினான்கு வருடங்களுக்கு மேலாக பல போராட்டங்களை முன்னெடுத்திருந்த போதிலும் இதுவரை தமக்கு நீதி கிடைக்கவில்லை என மன்னார் மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளின் சங்கத்தின் தலைவி மனுவல் உதயச்சந்திரா தெரிவித்தார். செம்மணி மனித புதைகுழியில் இருந்து நூற்றுக்கணக்கான உறவுகள் எலும்புக்கூடுகளாக மீட்கப்படும் நிலையில் எதிர்வரும் முப்பதாம் தேதி வடக்கு கிழக்கில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளின் சங்கம் சர்வதேச நீதி கோரி முன்னெடுக்கும் மக்கள் எழுச்சி பேரணிக்கு அனைவரும் ஆதரவு வழங்க வேண்டும் என மன்னாரில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் கேட்டுக்கொண்டார்.
சமூக செயல்பாட்டாளர், பல்கலைக்கழக மாணவர்கள், பாதிக்கப்பட்ட உறவுகள், தமிழராகிய ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒவ்வொரு பாதிப்பு இருக்குது. அது அதனால் பாதிக்கப்பட்ட அவ்வளவு உறவுகளையும் நாங்கள் கேட்டு நிற்கிறோம். என்னென்னு சொன்னால், எங்களுக்கு நீங்கள் ஒத்தாசை பண்ணி எங்களது அந்த உறவுகளுக்கு என்ன நடந்தது, எங்கே இருக்கணும்னு சொல்லி நீங்கள் எங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக எங்களோட சேர்ந்து இந்த அஞ்சு மாவட்டத்தோடையும் சேர்ந்து வடக்கில் நின்று எங்களுக்கு உதவி இந்த கவனஈர்ப்பு போராட்டத்தில் பங்கு பெற சொல்லி கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அதுக்காகத்தான் நாங்கள் இன்றைக்கு இந்த மீடியாவை சந்திச்சிருக்கிறோம். அறுபதாவது ஜெனிவா பேச்சுவார்த்தை நடக்குது. அந்த பேச்சுவார்த்தையில் அவ்வளோ சகல நாடுகளும் இந்த இலங்கையில் என்ன நடந்தது, இந்த காணாம உறவுகள் எங்கேன்னு சொல்லி அவ்வளோ நாடுகளும் கேட்டு எங்களுக்கு ஒரு பதிலுண்டு இந்த அரசாங்கத்திட்ட கேட்டு தெரிஞ்சு. ஏன்னு சொன்னால் எங்களுடைய அரசாங்கத்திட்ட எங்களுக்கு நம்பிக்கை இல்லாதபடியாக தான் சர்வதேச விசாரணை வேணும்னு சொல்லிக்கொண்டு நாங்கள் ஒவ்வொருத்தரும் கேட்டுக்கொண்டு நிற்கிறோம். அதனால எங்களுக்கு இந்த சர்வதேச விசாரணைக்காக ஒவ்வொரு உறவுகளும் ஒவ்வொரு செயல்பாட்டாளர்களும் ஒவ்வொருத்தரையும் நாங்கள் கேட்டு நிற்கிறோம். எங்களுக்கு வந்து இந்த கவனஈர்ப்பு போராட்டத்தில் எங்களோட சேர்ந்து பங்கெடுத்து எங்களுக்காக நீதி வேண்டி தர வேணும்னு சொல்லி.
Sri Lanka வின் முன்னாள் ஜனாதிபதி Ranil Wickremesinghe பிரித்தானியாவுக்கு மேற்கொண்ட பயணம் தொடர்பான விசாரணையை தொடர்ந்து ஊழல் குற்றச்சாட்டின் கீழ் அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக Sri Lanka காவல்துறை அறிவித்துள்ளது. தற்பொழுது முன்னெடுக்கப்படும் விசாரணை தொடர்பான வரையறுக்கப்பட்ட தகவல்களையும் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் Sri Lanka காவல்துறை வெளியிட்டுள்ளது.
Sri Lanka வின் முன்னாள் ஜனாதிபதி Ranil Wickremesinghe கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி மூன்றாம் தேதிகளில் மேற்கொண்ட விஜயத்திற்கு அரச நிதியை செலவு செய்யப்பட்ட போதிலும் ஆரம்பத்தில் அது ஒரு தனிப்பட்ட பயணமாக பதிவு செய்யப்பட்டதாக விசாரணையாளர்கள் கண்டறிந்ததாக பிரதி காவல்துறை மா அதிபர் கலிங்க ஜெயசிங்க கூறியுள்ளார். இந்த குழுவில் Ranil Wickremesinghe, அவரது மனைவியான பேராசிரியர் மைத்ரி விக்ரமசிங்க, அவரது தனிச் செயலாளர் சாண்ட்ரோ பெரேரா, இரண்டு வெளிவிவகார அமைச்சக அதிகாரிகள், ரணில் விக்ரமசிங்கவின் பிரத்யேக மருத்துவர் மற்றும் ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவின் நான்கு உறுப்பினர்கள் இருந்ததாகவும் அவர் கூறியுள்ளார். இந்த விஜயத்தை எளிதாக்குவதற்காக ஜனாதிபதியின் அலுவலகம் மற்றும் வெளிவிவகார அமைச்சு ஆகியன லண்டனில் உள்ள Sri Lanka உயர்ஸ்தானிகர் அலுவலகத்துடன் கடித போக்குவரத்து செய்ததாக காவல்துறை தெரிவித்துள்ளது. கியூபா மற்றும் அமெரிக்காவுக்கான பயணத்தில் அதிகாரப்பூர்வ ஈடுபாடுகள் குறித்த பதிவுகள் இருந்தாலும் லண்டனுக்கான பயண திட்டத்தில் எந்தவொரு அதிகாரப்பூர்வ ஈடுபாடுகளும் பட்டியலிடப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காவல்துறையினரின் கூற்றுப்படி பிரித்தானியாவில் உள்ள Sri Lanka உயர் ஸ்தானிகர் அலுவலகம் முன்னாள் முதல் பெண்மணி மற்றும் ரணில் விக்ரமசிங்கவின் பிரத்யேக செயலாளர் ஆகியோருக்கான பயணம், தங்குமிடம், வாகன வாடகை மற்றும் ஏனைய செலவுகளுக்காக நாற்பதாயிரத்து நானூற்று நாற்பத்தி ஐந்து பவுண்ட் செலவிடப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பிணையில் வெளிவர முடியாத குற்றத்துக்காக Sri Lanka வின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்து சிறையில் அடைத்திருப்பது பல கட்சி நடைமுறைக்கு எதிரானது என எதிர்க்கட்சித் தலைவர்களின் கூட்டு அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த குற்றச்சாட்டுக்கு அடிப்படையான தகவல் ஜனாதிபதி செயலகத்தின் உள்ளக தணிக்கை பிரிவால் மக்கள் விடுதலை முன்னணியின் ஆலோசனையின் பேரில் ரணில் விக்ரமசிங்கவை சிக்க வைக்கும் தீங்களிக்கும் அரசியல் நோக்கத்துடன் தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும் கூட்டு எதிர்க்கட்சியினர் குற்றஞ்சாட்டியுள்ளனர்.
Sri Lanka வின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கைது தொடர்பாக எதிர்க்கட்சி அரசியல் கட்சித் தலைவர்கள் கூட்டு அறிக்கையை வெளியிட்டுள்ளனர். அரச தலைவரின் கடமைகளையும் தனிப்பட்ட செலவுகளையும் தெளிவான கோடிட்டு பிரிக்க முடியாத நிலையில் இதுவரை விசாரிக்கப்படாத குற்றச்சாட்டில் நீதிமன்றத்தில் விடயங்களை முன்வைப்பதும் பின்னர் முன்னாள் ஜனாதிபதியை சிறையில் அடைப்பதும் பல கட்சி அரசியலையும் ஜனநாயகத்தையும் குறை மதிப்பிடும் ஒரு செயல்முறையாகும் என கூட்டு எதிர்க்கட்சியின் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. Ranil Wickremesinghe மீதான குற்றச்சாட்டு சட்டத்தை தவறாக வழிநடத்தும் அரசியல் நோக்கம் கொண்ட ஒன்றெனவும் கூட்டு எதிர்க்கட்சித் தலைவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். அரசாங்கம் அதன் அடக்குமுறை அரசியல் நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளது எனவும் நாட்டின் ஜனநாயகத்தையும் அரசியல் செய்வதற்கான சுதந்திரத்தையும் பறிக்கின்றது எனவும் அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். காவல்துறை, லஞ்சம், ஊழல் ஒழிப்பு விசாரணை ஆணைக்குழு ஆகியவை அரசியல் கட்சி தலைவர்களையும் செயற்பாட்டாளர்களையும் அடக்கவும் அடிபணிய வைக்கவும் மௌனமாக்கவும் செயற்பட்டு வருகின்றன எனவும் கூட்டு எதிர்க்கட்சியினர் சாடியுள்ளனர். புலனாய்வு நிறுவனங்களை அவர்களின் அரசியல் உளவாளிகளால் நிரப்பி அடிபணியச் செய்வதன் மூலம் அரச இயந்திரத்தில் இருக்க வேண்டிய சுதந்திரத்தை அரசாங்கம் குறைத்து மதிப்பிடும் நிலைக்கு உட்படுத்தி ஏகபோகமாக அரசாங்கம் செயற்படுவதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது.
இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி Ranil Wickremesinghe வை சுற்றியுள்ள சூழ்நிலை குறித்து ஐக்கிய மக்கள் சக்தி உட்பட எதிர்க்கட்சியின் முக்கிய அரசியல்வாதிகள் குழுவினர் இன்று சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த சந்திப்பில் எதிர்கால அரசியல் நடவடிக்கைகள் குறித்து கலந்துரையாடப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ரவி கருணாநாயக்க, ரஞ்சித் மத்தும பண்டார, கபீர் காசிம், காவிந்த ஜெயவர்தன மற்றும் பழனி திகாம்பரம் ஆகியோருடன் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான Ruwan Wijewardene, Nimal Sripal de Silva, G L Peiris மற்றும் சாகல ரத்நாயக்க உள்ளிட்ட முக்கிய எதிர்க்கட்சி பிரமுகர்கள் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டனர். இந்தியாவில் இருந்து கடந்த பதினெட்டு வருடங்களின் பின்னர் கடல் மார்க்கமாக தலைமன்னாருக்கு படகில் சென்ற குடும்பஸ்தர் ஒருவர் மீது Sri Lanka கடற்படையினர் கடுமையாக தாக்கியுள்ளனர். இந்த நிலையில் தாக்குதலுக்குள்ளான குடும்பஸ்தர் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
முல்லைத்தீவு உடையார்கட்டு பகுதியைச் சேர்ந்த தங்கியா டேவிட் பாலேந்திரன் என்ற இளம் குடும்பஸ்தர் கடந்த இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டில் தனது பதினெட்டாவது வயதில் கடல் மார்க்கமாக india சென்றுள்ளார். இதன் பின்னர் கடந்த பதினெட்டு வருடங்களாக இந்தியாவில் வசித்து வந்த நிலையில் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி கடல் மார்க்கமாக படகு ஒன்றில் தலைமன்னார் பகுதியை சென்றடைந்துள்ளார். இதன்போது தலைமன்னார் கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட இந்த குடும்பஸ்தரை தலைமன்னார் கடற்படை முகாமுக்கு அழைத்துச் சென்று கண்மூடித்தனமாக தாக்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாற்பது வயதான இந்த குடும்பஸ்தருக்கு இதய நோய் காணப்படுகின்ற நிலையில் அதற்கான மருத்துவ அறிக்கைகளையும் தன்வசம் எடுத்து வந்திருந்ததையும் கருத்தில் கொள்ளாது தாக்குதலை நடத்தியுள்ளதாக கூறப்படுகின்றது. இதன் பின்னர் தலைமன்னார் காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்ட இந்த குடும்பஸ்தர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதனை அடுத்து இந்த குடும்பஸ்தரை வைத்தியசாலைக்கு சென்று பார்வையிட்ட பதில் நீதவான் சந்தேக நபரை எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டார். மன்னார் பொது வைத்தியசாலை சிகிச்சை பெற்று வந்த இந்த நபர் மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். இதய நோயாளியான தமது உறவினர் அனைத்து மருத்துவ அறிக்கைகளையும் காண்பித்த போதிலும் கடற்படையினர் கடுமையாக தாக்கியதாக அந்த குடும்பஸ்தரின் உறவினர்கள் வைத்தியர்களிடம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு நேரடியாக இன்று ஆய்வு விஜயம் ஒன்றை மேற்கொண்ட தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் வைத்தியசாலையின் முக்கிய உபகரணங்களை வேறு இடங்களுக்கு மாற்றும் முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றமை தொடர்பில் கேட்டறிந்து கொண்டார். எனினும் அவ்வாறான முயற்சிகள் எதுவும் மேற்கொள்ளப்படவில்லை என்றும் அதற்கு தாம் எந்தவொரு வகையிலும் உடன்படப் போவதில்லை என்று வைத்தியர்கள் தரப்பில் உறுதியளிக்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் கூறியுள்ளார்.
கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையின் பெண் நோயியல் மற்றும் சிறப்பு மகப்பேற்று பிரிவை இயங்கு நிலைக்கு கொண்டு வருதல், அந்த பிரிவுக்கான மருத்துவ உபகரண தொகுதிகளை வேறு வைத்தியசாலைகளுக்கு நகர்த்தும் நடவடிக்கைகள் குறித்த முறைப்பாடுகள் தொடர்பிலான உண்மை தன்மையை உறுதி செய்தல் உள்ளிட்ட விடயங்களை மையப்படுத்தி Sri Lanka நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் இன்று வைத்தியசாலைக்கு நேரடி விஜயம் ஒன்றை மேற்கொண்டார்.
இந்த விடயங்கள் குறித்து இன்று கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலை நிர்வாகத்தினருடன் இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் கலந்துரையாடியுள்ளார். கிளிநொச்சி மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மருத்துவர் அசேல திசநாயக்க, உதவி பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மருத்துவர் துஷ்யந்தன், கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையின் மருத்துவ அத்தியட்சகர் மருத்துவர் பிரபாத், உதவி மருத்துவ அத்தியட்சகர் மருத்துவர் தியாலினி, மகப்பேற்று நிபுணர் மருத்துவர் சுதர்ஷன் ஆகியோர் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றிருந்தனர். பெண் நோயியல் மற்றும் சிறப்பு மகப்பேற்று பிரிவை இயக்குவதில் உள்ள தடைகள், ஆளணி உருவாக்கம் மற்றும் மேலதிக ஆளணி நியமனம் உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் இந்த கலந்துரையாடலில் ஆராயப்பட்டது. அத்துடன் இந்த பிரிவில் உள்ள உபகரண தொகுதிகளை வெளியிடங்களுக்கு நகர்த்துவது தொடர்பில் தமது மட்டத்தில் எந்த நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படவில்லை எனவும் அவ்வாறான முயற்சிகளுக்கு தாம் ஒருபோதும் உடன்பட போவதில்லை எனவும் அதிகாரிகள் தரப்பில் உறுதியளிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை இந்த பிரிவை இயக்குவதற்கான ஆளணி நியமனம் தொடர்பில் கடந்த மே மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவில் தம்மால் பிரேரணை முன்வைக்கப்பட்டிருந்ததை நாடாளுமன்ற உறுப்பினர் சுட்டிக்காட்டினார். நாற்பது தாதியர்கள் உள்ளிட்ட நூற்று நாற்பத்தி ஆறு வெற்றிடங்களை நிரப்புவது தொடர்பில் சுகாதார அமைச்சின் கவனத்தை கோருவதன் மூலம் தொடர் நடவடிக்கைகளை மேற்கொள்வதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன்போது பச்சிலைப்பள்ளி பிரதேச சபை தவிசாளர் சுப்பிரமணியம் ஸ்ரீன், கரைச்சி தெற்கு பல்நோக்கு கூட்டுறவு சங்க தலைவர் சுப்பிரமணியம் ஜதீஸ்வரன், தமிழரசுக் கட்சியின் கிளிநொச்சி மாவட்ட வாலிபர் முன்னணியின் செயலாளர் நவரத்னம் சைந்தன், உறுப்பினர் யோகேஸ்வரன் நிரோயன் ஆகியோரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணத்தின் தேவைகளை அனுர அரசாங்கம் விரைவில் நிவர்த்தி செய்யும் என வட மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் ஜெயசேகரம் தெரிவித்துள்ளார். கடந்த அரசாங்கம் அசம்மந்தமாக செயற்பட்ட போதிலும் தற்போதுள்ள அரசு யாழ்ப்பாணத்தின் தேவைகளை நிவர்த்தி செய்யும் எனவும் அது தொடர்பில் அரசாங்கத்துடன் தாம் பேசியுள்ளதாகவும் அவர் இதன்போது தெரிவித்தார்.
யாழ்ப்பாணத்தில் கடவுச்சீட்டு அலுவலகம், குறிகட்டுவான் இறங்குதுறை, காங்கேசன்துறை துறைமுகம் ஆகியவற்றின் அபிவிருத்தியுடன் காங்கேசன்துறை தமிழக கடற்போக்குவரத்து சேவை ஆகியவை விரைவில் முன்னெடுக்கப்படும் என வடக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் ஜெயசேகரம் தெரிவித்துள்ளார். தீவக கடற்போக்குவரத்து இன்று பெரும் சவாலாக இருப்பதாக கூறியுள்ள அவர், வீதி அதிகார சபை செய்ய வேண்டிய விடயங்களை கண்டுகொள்ளாதிருப்பதாலேயே பல அனர்த்தங்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இவற்றை கருத்தில் கொண்டு அரசுடன் தாம் இது குறித்து பேசியுள்ளதாகவும் விரைவில் அதன் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட உள்ளதாகவும் ஜெயசேகரம் மேலும் தெரிவித்தார்.
தமிழ் தேசிய மாவீரர் பண்டாரவன்னியனின் இருநூற்றி இருபத்தி இரண்டாவது ஞாபகார்த்த விழா இன்று தமிழர் தாயகத்தில் வெகு விமர்சையாக இடம்பெற்றுள்ளது. குறிப்பாக வன்னி பிரதேசமான முல்லைத்தீவு மற்றும் வவுனியா மாவட்ட செயலகங்களில் இந்த விழா ஏற்பாடு செய்யப்பட்டது.
ஆங்கிலேயர் ஆட்சியில் இருந்த முல்லைத்தீவு கோட்டை அந்நிய படையெடுப்புகளை எதிர்த்து வீரமுடன் போராடிய மாவீரன் பண்டாரவன்னியன் தலைமையிலான படைகளால் ஆயிரத்து எண்ணூற்று மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி கைப்பற்றப்பட்டு அழிக்கப்பட்டது. இந்த நிகழ்வை குறிக்கும் வகையில் பெயர் பலகை திரைநீக்கம் செய்யப்பட்டுள்ளது.
மாவட்ட செயலாளர் ஆ உமா மகேஸ்வரன் தலைமையில் இந்த நிகழ்வில் மேலதிக மாவட்ட நிர்வாக செயலாளர் சி குணபாலன், மேலதிக மாவட்ட காணி செயலாளர் ஜெயகாந்த், பிரதம உள்ளக கணக்காய்வாளர் சத்குணேஸ்வரன், மாவட்ட திட்டமிடல் பணிப்பாளர் ஜி ஜெயரஞ்சினி உட்பட மாவட்ட செயலக அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர். ஒல்லாந்தரால் கட்டப்பட்ட முல்லைத்தீவு கோட்டையின் அழிவடைந்த ஒரு பகுதி மாவட்ட செயலக வளாகத்தில் காணப்படுவதுடன் கடந்த ஆயிரத்தி எழுநூற்று பதினைந்தாம் ஆண்டில் மரத்தாலும் மர வேலிகளாலும் கட்டப்பட்ட இந்த கோட்டை பின்னர் ஆயிரத்து எழுநூற்று இருபத்தி ஓராம் ஆண்டில் நாற்பக்கல் வடிவில் நிர்மாணிக்கப்பட்டது. தொடர்ந்து பிரித்தானியரால் இந்த கோட்டை ஆயிரத்தி எழுநூற்று தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டில் கைப்பற்றப்பட்ட போதிலும் ஆயிரத்தி எண்ணூற்று மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி பண்டார வன்னியனால் இந்த கோட்டை கைப்பற்றப்பட்டு இடிக்கப்பட்டிருந்தது. இதேவேளை தேசிய மாவீரன் பண்டார வன்னியனின் இருநூற்றி இருபத்தி இரண்டாவது ஞாபகார்த்த விழா வவுனியா மாநகர சபை மற்றும் கலாசார பேரவையின் ஏற்பாட்டில் மாவட்ட செயலக வளாகத்தில் உள்ள பண்டாரவன்னியன் சிலையடியில் இன்று இடம்பெற்றது. இதன்போது மாவட்ட செயலக வாயிலில் இருந்து சிலை அமைந்துள்ள பகுதி வரை பண்டாரவன்னியனின் படை சூழ விருந்தினர்கள் ஊர்வலமாக அழைத்துச் செல்லப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து பண்டாரவன்னியனின் சிலைக்கு மாலை அணிவிக்கப்பட்டு மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. மேலும் பண்டாரவன்னியனின் நினைவு பேருரையினை சு ஜெயச்சந்திரன் நிகழ்த்தியிருந்ததுடன் ஏனைய கலை நிகழ்வுகளும் இடம்பெற்றிருந்தன. மாநகர முதல்வர் சு காண்டீபன் தலைமையில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் மாவட்ட செயலாளர் பி ஏ சரச்சந்திர, மேலதிக மாவட்ட செயலாளர் நா கமலதாசன், பிரதேச செயலாளர் இ பிரதாபன், உள்ளூராட்சி மன்ற உப தவிசாளர்கள் ஆணையாளர் போ வாகீசன், மாநகர சபையின் உறுப்பினர்கள், முன்னாள் உள்ளூராட்சி சபை உறுப்பினர்கள், உத்தியோகத்தர்கள், பொது அமைப்பினர் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
தமிழ்நாடு முழுவதும் உள்ள மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் அலுவலகங்களில் காதல் திருமணங்களை நடத்திக் கொள்ளலாம் என அந்த கட்சியின் மாநில செயலாளர் சண்முகம் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் சாதி மறுப்பு திருமணம் செய்ய தனி ஏற்பாடு இல்லை என்று கூறியுள்ள அவர், காதலர்களுக்காக மார்க்சிஸ்ட் அலுவலகங்களை திறந்திருக்கும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
காதல் திருமணங்கள் முன்பை விட தற்போது அதிகரித்துள்ளதாக அந்த கட்சியின் மாநில செயலாளர் சண்முகம் தெரிவித்துள்ளார். காதல் திருமணங்கள் சமூகம் இன்னும் முழுமையாக அங்கீகரிக்கவில்லை என்பதுடன் சாதி மாறி காதலிக்கும் ஜோடிகள் ஆணவ கொலை செய்யப்படும் கொடுமைகள் இன்னும் குறைந்த பாடில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆகவே சாதி மாறி காதலிக்கும் ஜோடிகள் தமது கட்சி அலுவலகங்களில் காதல் திருமணங்களை நடத்திக் கொள்ளலாம் என அக்கட்சியின் மாநில செயலாளர் சண்முகம் மேலும் தெரிவித்துள்ளார்.
காசாவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் சர்வதேச ஊடகங்களுக்காக பணியாற்றும் நான்கு ஊடகவியலாளர்கள் உட்பட பதினைந்து பேர் பலியாகியுள்ளனர். காசாவின் தென் பகுதியில் உள்ள வைத்தியசாலை மீதான தாக்குதலில் இந்த உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளதாக அதிகாரிகள் கூறியுள்ளனர்.
ராய்டர்ஸ் நிறுவனத்தின் காணொலி ஊடகர், அசோசியேட் பிரஸ் நிறுவனத்தின் ஊடகவியலாளர் ஆகியோருடன் அல் ஜசீரா ஊடகத்திற்காக பணியாற்றும் ஊடகரும் இஸ்ரேலின் தாக்குதலில் கொலை செய்யப்பட்டுள்ளார். நாசர் வைத்தியசாலை மீதான தாக்குதல்களிலேயே இவர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். முதல் தாக்குதலை அடுத்து மீட்பு பணியாளர்கள் சம்பவ இடத்திற்கு சென்று சில நிமிடங்களில் மற்றுமொரு தாக்குதல் நடத்தப்பட்டதாக ஹமாஸின் குடிசார் பாதுகாப்பு அதிகாரிகள் கூறியுள்ளனர். இந்த நிலையில் வைத்தியசாலை மீதான தாக்குதல் குறித்து விசாரணைகளுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளதாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்துள்ளது. ஊடகவியலாளர்களை குறிவைத்து தாம் தாக்குதல் நடத்தவில்லை எனவும் இஸ்ரேலிய ராணுவம் விளக்கம் அளித்துள்ளது. எனினும் முன்னர் அல் ஜசீரா ஊடகத்தின் முக்கிய ஊடகவியலாளர்களை இலக்கு வைத்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி படுகொலை செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு நீதி கோரிய போராட்டம். பேதங்களை புறந்தள்ளி ஒத்துழைக்குமாறு உறவுகள் கோரிக்கை. செம்மணிக்கு நீதி கோரிய கையெழுத்து போராட்டம். தமிழ் தேசிய கட்சிகள் ஒன்றிணைந்து கூட்டாக ஆதரவு. ரணிலின் கைதை கண்டித்து எதிர்க்கட்சித் தலைவர்கள் கூட்டறிக்கை. அரசியல் நோக்கம் கொண்ட நடவடிக்கை எனவும் விமர்சனம். ராணுவ முகாம்களை அகற்றக் கோரி பருத்தித்துறையில் பாரிய போராட்டம். ஆதரவு வழங்காத தேசிய மக்கள் சக்தி. கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகங்களில் காதல் திருமணங்களை செய்ய இடமளிக்கப்படும். ஆணவ கொலைகள் குறையவில்லை எனவும் விசனம். இஸ்ரேலின் தாக்குதலில் மேலும் நான்கு ஊடகர்கள் கொலை. வைத்தியசாலை மீதான தாக்குதலுக்கு வலுக்கும் கண்டனம்.
இத்துடன் ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைந்தன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.